modi யும் வேண்டாம், பாஜகவும் வேண்டாம், திமுகவில் இணைந்த tamilisai sountharajan ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவி, கண்ணீரில் modi. அதாவது பொதுவாக பாஜக கட்சியை தேசிய அளவிலும் மாநில அளவிலும் கணிக்கவே முடியாது. எப்போது யாரை எந்த பதவிக்கு கொண்டு வருவார்கள் என்றெல்லாம் கணிக்கவே முடியாது. இந்த நிலையில் சமீபத்தில் பாஜகவில் நடந்த சில மாற்றங்கள் விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. பல்வேறு மாநிலங்களிலும் தேசிய அளவிலும் பாஜக கடுமையான மாற்றங்கள் சந்தித்து வருகிறது. பாஜகவின் பல்வேறு பதவிகளுக்கு தேர்தலும் நடக்க தொடங்கியுள்ளன. விரைவில் பாஜகவிற்கு புதிய தேசிய தலைவர் தேர்வு செய்யப்படலாம். அதாவது தற்போது தலைவராக உள்ள JP Nadda விரைவில் மாற்றப்பட உள்ளார். அதோடு மட்டும் அல்லாமல் பாஜகவிற்கு புதிய பொதுச் செயலாளர் தேர்வு செய்யப்பட உள்ளார். இதில் அண்ணாமலை பெயரும் அடிபட்டு வருகிறது. பாஜக தேசிய பொதுச் செயலாளர்களில் அண்ணாமலையும் ஒருவராக நியமிக்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. மேலும் தேசிய அளவில் மட்டுமின்றி பல மாநிலங்களிலும் பாஜகவில் மாற்றம் நிகழ்ந்து வருகிறது. உதாரணமாக டெல்லியில் உடன் ஏற்பட்ட மோதல் காரணமாக பாஜக டி ராஜா சிங் கட்சியிலிருந்து விலகியுள்ளார். மேலும் தெலுங்கானா மட்டும் அல்லாமல் பல மாநிலங்களில் இதுபோன்று அரசியல் மாற்றங்கள் பாஜகவில் நடந்து கொண்டு இருக்கிறது. மேலும் இதை குறிப்பிட்டு பேசும்போது பாஜக நிர்வாகிகள் சிலர் பாஜகவில் என்ன நடக்கும் என்று உறுதியாக எங்களால் சொல்ல முடியாது. ராஜா சிங் கட்சிக்காக பல வழக்குகளை எதிர்கொண்ட நிர்வாகி, கட்சியின் முக்கியமான எம்எல்ஏ, தெலுங்கானாவில் அவர் கட்சியின் முகம், அவரே கட்சி விட்டு போவதாக கூறிவிட்டார். மேலும் அதோடு நிற்காமல் தமிழ்நாட்டிலும் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட அண்ணாமலை போன்றவர்கள் பதவி போன பின் வேறு எந்த பதவி, எம்பி போஸ்ட் கிடைக்காமல் உள்ளனர். இதனால் பாஜகவில் எப்போது என்ன நடக்கும் என்றே கணிக்க முடியவில்லை. சிலரை திடீரென ஏற்பார்கள், பதவி கொடுப்பார்கள். எங்கிருந்து எங்கே என்று தெரியாமல் ஒருவரை கொண்டு வந்து வளர்த்து விடுவார்கள். சிலரை வீட்டிற்கும் அனுப்புவார்கள். மேலும் இதனால் எதையும் கணிக்க முடியாது. நடிகை மீனா போன்றவர்களுக்கு பதவி வழங்கப்படுமா, மத்திய இணை அமைச்சர் ஆவாரா என்பதையும் இதே காரணத்திற்காக கணிக்க முடியாத சூழல் உள்ளது. மீனா விவகாரத்தில் பாஜக தேசிய தலைமை எப்போது என்ன முடிவெடுக்கும் என்பதை உறுதியாக சொல்ல முடியாத சூழல் உள்ளது என்கின்றனர் அரசியல் விமர்சகர்கள். மேலும் அந்த வகையில்தான் பாஜகவில் மீனா இணையலாம் என்றும் கட்சியில் அவருக்கு முக்கிய பதவி அளிக்கப்படலாம் என்றும் பேச்சுக்கள் அடிபட்டு வருகின்றன. இந்த செய்தி பாஜகவின் மூத்த தலைவர்கள் பலருக்கும் அதிருப்தியை ஏற்படுத்தி உள்ளதாகவும் கூறப்படுகிறது.
இந்த நிலையில்தான் சமீபத்தில் இணைந்தவர்களுக்கு தேசிய அளவில் பதவி மற்றும் அமைச்சர் பதவி கொடுக்க முன்வந்ததால் அதிருப்தி அடைந்த tamilisai sountharajan பாஜகவில் இருந்து விலக முடிவெடுத்துள்ளதாகவும், விரைவில் முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்து திமுகவில் இணைய உள்ளதாகவும், மேலும் அப்படி திமுகவில் அவர் இணைந்தால் முதல்வர் ஸ்டாலின் அவருக்கு மிக உயர்ந்த பதவி கொடுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து ஒட்டுமொத்த பாஜகவினரையும் கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என்பதும் அரசியல் வட்டாரங்கள் பேசி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.